வாப்போட கோபம், சாச்சோட கோபம், பெரியப்போட கோபம், மைனியோட கோபம், முகத்தை திருப்பிக்கி முகத்தை பார்த்தில்ல. சிலவங்களோட உச்சகட்டம் ஏந்திண்டா என்ன மையத்தையும் காட்டாது. அந்த அளவுக்கு தெரியும் அவருக்கு முன்னால் இவர் தான் மௌத்தாகிறேன். பாத்தீங்களா? என்ன மையத்தையும் காட்டாது. எங்க வைத்து எங்க சமூகத்துடைய நிலை இதெல்லாம் வச்சுக்கொண்டு இபாதத்து செய்யறாங்க, இதெல்லாம் வச்சுக்கொண்டு நோம்பு பிடிக்கிறாங்க, இதெல்லாம் வச்சுக்கொண்டு முப்பது நோம்புக்கு ரெடி ஆகுறாங்க. இதெல்லாம் செய்யும். ஆனா குடும்பத்தோட சேர்ந்து சில வார்த்தை பேசிருக்கிற பேச்சிருக்கிற மோத்த பாக்க இல்லாது. ஜும்மாக்கு போற எங்கட முதல் வேலை தெரியுமா? போன போட்டு தாத்தா நானா பெரியப்பா இப்படி எல்லாம் நடந்தீக்கு என்ன மிஸ்டேக் தான், அல்லாஹ்வுக்கா மன்னிச்சுவோ, அப்பதான் நான் இந்தே பிடிச்ச நோம்ப கூட அல்லாஹ் கபூல் செய்ய போறான். வார ரமலான்ல கூட அல்லாஹ் என் ஹயாத்த பாக்கியாக போறான். பாரு நானும் மௌத்தாக போறேன். மௌத்தானத்துக்கு பின்னால மையத்தை வச்சுக்கொண்டு அழுது, அது பொய் அழு பொய் கழுகிற, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவான பொய் கழுகிறவனுங்கள் திருந்துரண்டா இது போன்ற செய்தியிலே இது போன்ற விஷயங்களை திருந்திப்பாங்க. திருந்துறதுக்கு ஷைத்தான் விடுகிறான் இல்ல, திருந்துறதுக்கு நப்ச விடுகிறான் இல்ல. நாம செகண்ட் ஆகணுமா? நீங்க செகண்ட் ஆக வானம், நீங்க போயிட்டு சலான் சொல்லுங்க, அல்லாஹ் உங்களை தூக்கி வைப்பான், உங்களோட பிள்ளைகளை கண்ணியமா வாழ வைப்பான். சில குடும்பத்துல காணி பூமி பிரச்சனை, ஒரு அடி ரெண்டு அடி, ஒரு அடி என்ன சொன்ன கையில் அறவாசி, ரெண்டு அடி என்ன சொன்ன முழு கை, இந்த ஒரு அளவு பூமியில கொடுத்தா எங்கட பிள்ளைகளை குடும்பத்தை எப்படி வாழ வைப்பான்? இல்ல வழக்கு பேசினால் நான் விட மாட்டேன். இப்ப லோயர் பெரிய கோடீஸ்வரனாக இவர் இந்த வழக்கு சல்லி கட்டி கட்டி மௌத்தாய் போற, இப்ப மகான் பையில தூக்கி. இது குடும்ப உறவுல நடக்கிற முசீபத்து. இதெல்லாம் விட்டு கொடுத்து மன்னிச்சு சேர்ந்து போமே, இதெல்லாம் நல்ல மார்க்கத்துக்கு பிள்ளை, நாங்க செய்யற இபாதத்தை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டானே, எந்தக்கு வாப்பா இந்த தௌபால எல்லாம் கண்ணீர் வடிக்கிற? இதெல்லாம் சரியாக குடும்பத்தோட சேர்ந்து மன்னிப்பு கொடுங்க, மன்னிப்பு கேளுங்க. அப்ப உங்களோட ஒரு சொட்டு கண்ணீர் நரக நெருப்ப நோக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு கேட்டு கேட்டுமா ஒரு ஓகுத்தனமாகி போற. அடுத்த செகண்ட் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். எவ்வளவு பேருக்கு கேன்சர் நோய். ஒரு நோயாளியை சந்திச்ச டாக்டர் சொல்லிக்கிறாராம், அவட தலைக்கும் வாய்க்கும் இடையில கேன்சர் வந்திக்கு, ஆனால அதை சுடோனும், சர்ஜரி பண்ணிடலாது, ஈக்கிய இடம் மோசமானது, சர்ஜரி பண்றா பதினஞ்சு லட்சம் செலவழிக்கணும், சுடுறண்டா பதினஞ்சு லட்சம் செலவழிக்கும். இன்னொரு நோயாளி யூரின் பாஸ் ஆகிற இடத்துல ரெண்டு நரம்பு இடையில கேன்சர். டாக்டர் சொல்ற அந்த கேன்சரை அவர் அவட வடிப்புக்கு சொல்ற அதை இல்லாம எண்பத்தெட்டு லட்சம் செலவழிக்கும். இப்ப கேன்சர் நோய் சொன்ன சும்மா சர்வசாதாரண தடுமல் காய்ச்சல் மாதிரி. இதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு பெறணுமெண்டா, ஹயாத்து நீளமாகணுமெண்டா குடும்பங்களோட சேர்ந்து நடங்க, மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கொடுங்க, சதக்காக்களை கொடுங்க. சங்கையான ரமலான் இன்னும் பதினாலு நாளையில வரப்போகுது ரமலான். வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் இருக்க குடும்ப உறவுக்கு அள்ளி பணத்தால கொடுங்க. சஹருக்கு இஃப்தாருக்கு பரக்கத்தா கொடுங்க. குடும்பம் சந்தோஷமா இருங்க, பரக்கத்தாக வாழவே.